ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மாடுன்னு கொண்டு போகும்போது என்னை எல்லாரும் வந்து கேலியும் கிண்டலும் தான் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து என்னை சொன்னவங்க பூரா வந்து பரவாயில்ல நீ சாதிச்சுட்ட, தப்பா பேசினவங்க கூட இப்ப வந்து எனக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. நான் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் நான் இங்க வந்து நான் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன்னு சொன்னா இதுங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு அந்த இதே போயிடுது. இது எல்லாமே எனக்கு பெத்த பிள்ளைகள் மாதிரி. எல்லாரும் ஒரு ஒரு துறையில சாதிச்சுட்டு இருக்கும்போது நான் சினிமா துறையிலையும் சாதிச்சேன். அதுவும் எனக்கு போதாவது வேற ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது ஏன் எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து பழக்கப்பட்ட எனக்கு தெரிஞ்ச இந்த இதை வந்து நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என் ஆயுட்காலம் இருக்க வரைக்கும் நான் இதை வந்து கண்டிப்பான முறையில நான் கொண்டு செலுத்தணும்.
கடைசி வரைக்கும்.
என்னோட அடுத்த தலைமுறைக்கும் இதை நான் விட்டுட்டு போகணுன்றதுதான் என்னோட முழு ஆசை.
மரியாதைக்குரிய ஒரு நடிகர் தான் அவர், திருநங்கை கீர்த்தனா அவர்கள். நான் கடவுள், அவன் இவன் போன்ற திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. மதுரை பொட்டப்பனையூர் கிராமத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்க. சமுதாயத்தால் சற்றே ஓரங்கட்டப்பட்டவர்கள் தங்களுக்குன்னு ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல தன்னுடைய திறமையால உழைத்து முன்னேறக்கூடியவர்களுக்கு தான் தெரியும் அங்கீகாரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதையும். அந்த அங்கீகாரம் கிடைக்காவிட்டாலும் அதை பற்றி சற்றும் யோசிக்காமல் அவங்க அவங்களுடைய துறையில இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தையே தலை நிமிர்ந்து பார்க்க செய்கிறார்கள். அந்த வகையில் கீர்த்தனா அவர்கள் வீரத்தின் எடுத்துக்காட்டாக பாரம்பரியம் மிகுந்த ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரித்து வளர்த்து அலங்காநல்லூர், அவனியாபுரம், கலிங்கப்பட்டி இந்த இடத்துல எல்லாம் நடக்கக்கூடிய வாடிவாசல்ல கடந்த ஆறு ஆண்டுகளா காளைகளை அவிழ்த்து விட்டு வெற்றி பெற செஞ்சிருக்காங்க. தடைகளை தகர்த்து வீரத்தை நிலைநாட்டும் ஜல்லிக்கட்டின் பெருமைகளை தக்க வைக்கும் முன்னெடுக்கும் முயற்சிகளில் ஆண் என்ன பெண் என்ன நாங்களும் நிற்போம் வெல்வோம் அப்படின்றத சூளுரைக்கக்கூடிய திருநர் கீர்த்தனா அவர்களை பாராட்டி சாதனையாளர் விருது வழங்கி கௌரவப்படுத்துவதில் வெள்ளி விழா நாயகன் மோகன் ரசிகர் குழுமம் மட்டும் இல்லாம மோகன் சாரும் ரொம்ப பெருமை அடைகிறாங்க.